வணக்கம் நண்பர்களே, Tamil stories all in one சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். சந்தன கடத்தல் வீரப்பன் தொடர் மூன்று தொடர்கிறது. இடம் சத்தியமங்கலம் வனப்பகுதி, தந்தங்கள் மறைந்த பாறை சிகரம். காலம் யானை வேட்டைக்கு பின் ஒரு வாரம். வானத்திலிருந்து ஒரு கழுகின் நிழல் பாறைச் சிகரத்தின் மீது படிந்தது. கழுகின் கண்ணில் இருந்து தப்பிக்காத அந்த சிகரத்தின் மீது சுமார் பதினைந்து பேர் அமர்ந்திருந்தனர். அவர்கள் வேறு யாருமல்ல, வீரப்பனும் அவனது பட்டாளமும்தான். அங்கே ஒரு பெரிய விருந்து நடந்தது. சமீபத்திய தந்த விற்பனையில் கிடைத்த பணத்தை கொண்டு ஊரில் இருந்து திருடி வந்த பிரியாணியை அசுர வேகத்தில் தின்று கொண்டிருந்தனர். பணம் அவர்களை கொழுப்பேற்றியிருந்தது. தலைவரே, பணத்தை என்ன பண்ணலாம்? கண்ணன் வாயில் உணவை அடைத்து கொண்டே கேட்டான். வீரப்பன் சிகரத்தின் நுனியில் அமர்ந்திருந்தான். அவனது பார்வை தொலைவில் இருந்த கிராமத்தின் திசையை உற்று நோக்கியது. பணமா? அது இனிமேல் நம்ம பாதுகாப்பு. நமக்கு ஆயுதம் வேணும், துப்பாக்கி வேணும். இந்த காட்டுல நம்மள அசைக்க ஆள் வரக்கூடாது. திடீரென சிகரத்தின் கிழக்கு பகுதியில் ஒரு இலை சலசலத்தது. அது காற்றின் சலசலப்பல்ல. வீரப்பனின் அகம் பதறியது. அவனது காதுகள் சாதாரண மனிதர்களுக்கு கேட்க முடியாத சத்தங்களையும் கிரகிக்கும் திறன் பெற்றிருந்தன. சலசலப்பு, சலசலப்பு, நிறுத்தம். மீண்டும் சலசலப்பு. எல்லாரும் அமைதியா இருங்க. வீரப்பனின் குரல் ஒரு சிங்கம் உருமுவதைப் போல கேட்டது. அடுத்த நொடி பாறைச் சிகரத்தைச் சுற்றிலும் வனத்துறையினர் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் உருவம் தெரிந்தனர். அவர்கள் சாதாரணமானவர்கள் இல்லை. வன அதிகாரி ரங்கநாதன் தலைமையில் சுமார் ஐம்பது பேர் கொண்ட ஒரு பெரிய குழு. வீரப்பன், நீ சுத்தி வளைக்கப்பட்டுட்ட, கீழே வந்து சரணடை. ரங்கநாதனின் குரல் ஒலிபெருக்கியில் கர்ஜித்தது. வீரப்பன் பட்டாளம் பீதியில் உறைந்தது. இவ்வளவு பெரிய குழுவை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. சேகர் துப்பாக்கியை உயர்த்தினான். தலைவரே, சண்டை போடலாமா? சண்டையா? இல்ல சேகர், இங்க சண்டை போட முடியாது. இது சிகரம். மூணு பக்கம் பள்ளம், ஒரே ஒரு பக்கம்தான் வெளிப்பாதை. வீரப்பன் பாறைச் சிகரத்தின் மேற்கு பக்கத்தை பார்த்தான். அங்கே செங்குத்தாக கீழே இறங்கும் ஒரு குறுகிய பிளவு இருந்தது. அங்கு குதித்தால் நிச்சயம் மரணம். ஆனால் வீரப்பனுக்கு வேறு வழி இல்லை. கேளுங்கடா, எல்லாரும் கீழே போங்க. அந்த பிளவு வழியாத்தான் தப்பிக்கணும். வீரப்பன் கட்டளையிட்டான். தலைவரே, அது மரணக்குழி. கண்ணன் நடுங்கினான். மரணம் வர்றா வரைக்கும் ஓடி பார்க்கலாம். வீரப்பன் தன் கையிலிருந்த மிளகாய் பொடிப்பையை எடுத்தான். ரங்கநாதன் மேலேறி வர வீரப்பன் தன் கையில் இருந்த பிரியாணி சட்டியை எடுத்து வேகமாக எதிரே வந்த வனத்துறை அதிகாரிகள் மீது எறிந்தான்.
பிரியாணி துணுக்குகள் பறந்தன. இது ஒரு திசை திருப்பும் வேலை. அடுத்த நொடி வீரப்பன் தனது கையில் இருந்த மிளகாய் பொடியை ரங்கநாதன் குழுவின் முகத்தில் தூவி எறிந்தான். ஹாச் ஹாச்! அதிகாரிகளின் முகங்கள் சிவந்து கண்களில் நீர் கொட்டியது. அவர்களுக்கு சுதாரிப்பதற்கு நேரம் தேவைப்பட்டது. இந்த குழப்பமான சூழலை பயன்படுத்திக் கொண்ட வீரப்பன் தனது பட்டாளத்துடன் செங்குத்தான பிளவின் வழியே குரங்கைப் போல கயிற்றை பிடித்து மளமளவென கீழே இறங்கினான். ரங்கநாதன் கண்களை தேய்த்தபடி சிகரத்தின் உச்சிக்கு வந்து பார்த்தார். அங்கிருந்த கயிறும் கீழிருந்த மரங்களின் ஆட்டமும் வீரப்பன் பிளவின் வழியே தப்பி ஓடிவிட்டான் என்பதைக் காட்டியது. அடப்பாவி, இவ்வளவு பெரிய ஆபரேஷனை ஒரு சில்லி பொடிய வச்சு தோற்கடிச்சிட்டானே! ரங்கநாதன் ஆத்திரத்தில் கத்தினார். கீழே ஓடிக் கொண்டிருந்த வீரப்பன் ஒரு கணம்கூட திரும்பி பார்க்கவில்லை. அவனது இதய துடிப்பு வேகம் குறையவில்லை. அவன் ஒரு பாறையின் மீது ஏறி தன் பட்டாளத்தை பார்த்தான். எல்லோரும் சில்லறை காயங்களுடன் தப்பியிருந்தனர். பார்த்தியா கண்ணன், இந்த காடு நம்மள ஒருபோதும் சாக விடாது. இந்த மிளகாய் பொடியும் இந்த கயிறும் நம்மை பாதுகாக்கும். சேகர் பயத்துடன் சிரித்தான். நீங்க சில்லறை பொடியை வச்சு இவ்வளவு பெரிய அதிகாரியை மண்டியிட வச்சுட்டீங்க. அன்று முதல் வீரப்பனின் பெயர் அசாத்திய துணிச்சலின் அடையாளமாக மாறியது. வனத்துறையினர் அவனது புகைப்படத்தை தப்பிப்பதில் மன்னன் என்ற குறிப்புடன் தங்கள் அலுவலகத்தில் ஒட்டினர். சந்தன கடத்தலும் தந்த வேட்டையும் தொடர்ந்தது. ஆனால் வீரப்பனுக்கு தெரியும், அரசாங்கம் அவனை குறிவைத்து விட்டது. இனிமேல் காடு என்பது அவனுக்கு ஒரு தாயின் மடி மட்டுமல்ல, அது ஒரு ரகசிய போர்க்களம். இடம் சத்தியமங்கலம், ரங்கநாதனின் தற்காலிக முகாம். காலம் சில மாதங்களுக்கு பிறகு. ரங்கநாதன் தனது மேசை மீது குனிந்திருந்தார். கடந்த ஆறு மாதங்களில் வீரப்பன் சுமார் நூறு யானைகளை வேட்டையாடிவிட்டான். வனத்துறையின் மானமே போய்விட்டது. ரங்கநாதன், இந்த ஃபைலை ஒரு மாசமா நீ வச்சிருக்கே, இன்னும் ஒரு முடிவுக்கு வரலையா? குரல் வந்த திசையை பார்த்தார் ரங்கநாதன். அவர்தான் சந்திரன், வனத்துறையின் மிக மூத்த அதிகாரி. நேர்மைக்கும் துணிச்சலுக்கும் பெயர் பெற்றவர். சார், வீரப்பனை பிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவன் ஒருபோதும் ஒரு இடத்துல ரெண்டு நாள் தங்குறது இல்லை. நம்ம ஆளுங்க காட்டுக்குள்ளே போனா அவனை தேடுறதுக்கு முன்னாடி அவங்க நம்மள வேட்டையாடிடுறாங்க. சந்திரன் அமைதியாக ஒரு நாற்காலியில் அமர்ந்தார். அதனால்தான் நான் வந்திருக்கேன். இனிமேல் ஆட்டத்தை நான் எடுத்துக்கிறேன். நாளைக்கு நான் பத்து பேர் கொண்ட ஒரு குழுவோட வீரப்பனோட தளத்துக்குள்ளே போறேன்.
சந்திரன் ஒரு அனுபவம் வாய்ந்த அதிகாரி. ஆனால் வீரப்பன் ஒரு மிருகம். மிருகத்தை பிடிக்க மிருகமாகத்தான் மாற வேண்டும். மறுநாள் அதிகாலை சந்திரன் தன் சிறிய குழுவுடன் பூச்சமரத்து வனப்பகுதிக்குள் நுழைந்தார். சந்திரன் ஒரு கருஞ்சிறுத்தையைப் போல அமைதியாக நடந்தார். அவர் அணிந்திருந்த கவச உடை மட்டுமே அவர் மனிதர் என்பதை காட்டியது. நம்ம சத்தம் வெளியே கேட்கக் கூடாது, சந்திரன் கிசுகிசுத்தார். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, சந்திரன் காட்டுக்குள் காலடி எடுத்து வைத்த நிமிடமே அந்த தகவல் வீரப்பனுக்கு கொடுக்கப்பட்டுவிட்டது என்று. வீரப்பன் சுமார் அரை கிலோமீட்டர் தள்ளி ஒரு பாறையின் மீது பதுங்கியிருந்தான். கையில் துப்பாக்கி. அவன் கண்களில் சந்திரனின் வருகை தனது அதிகாரத்துக்கு விடப்பட்ட சவாலாக மட்டுமே தெரிந்தது. சந்திரன், நீ என்னை வேட்டையாட வந்தியா? இன்னைக்கு உன்னோட கடைசி நாள். வீரப்பன் உருமினான். தலைவரே, இந்த அதிகாரி ரொம்ப நேர்மையானவராமே, சேகர் எச்சரித்தான். நேர்மையா? என் காட்டுக்குள்ளே வர்றவன் நேர்மையா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் அவன் சாகணும். வீரப்பனின் குரலில் கொலை வெறி தாண்டவமாடியது. சந்திரன் குழுவினர் மெதுவாக பூச்சமரத்து கணவாயை அடைந்தனர். அது இருண்ட அடர்ந்த பகுதி. திடீரென முன்னால் சென்ற கான்ஸ்டபிள் ஒருவர் தரையில் புதைக்கப்பட்டிருந்த ஒரு பொருளை தட்டிவிட்டார். கிளிக் என்ற ஒரு சத்தம். சந்திரன் உறைந்தார். நிலக்கண்ணி வெடி. எல்லாரும் பின்னாடி போங்க. ஆனால் நேரம் இல்லை. வீரப்பன் துப்பாக்கியை உயர்த்தினான். சந்திரன் தன்னை மறைத்துக் கொள்ளும் முன் டமார் என்ற சத்தத்துடன் வீரப்பன் சுட்டான். அந்த குண்டு சந்திரனின் கவச உடையை துளைத்து அவரது நெஞ்சின் குறுக்கே ஆழமாக பாய்ந்தது. சந்திரன் ஒரு அலறலுடன் கீழே விழுந்தார். அவரது கவசம் கூட அவரை காப்பாற்றவில்லை. வீரப்பனின் குண்டு அவ்வளவு சக்தி வாய்ந்தது. சந்திரனின் குழுவினர் கண்ணிவெடி பயத்தில் பின்வாங்கத் தொடங்கினர். வீரப்பன் சிகரத்தில் இருந்து இறங்கி சந்திரனின் அருகில் வந்தான். சந்திரன் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். அவர் உயிருடன் இல்லை என்பதை வீரப்பன் உறுதிப்படுத்தினான். அப்போது வீரப்பன் சந்திரனின் காதில் கிசுகிசுத்தான். நீ ஒரு நேர்மையான அதிகாரி. ஆனா என் காட்டுல பணம் மட்டும்தான் பேசும். உன் மரணம் எனக்கு பதவி உயர்வு. வீரப்பன் சந்திரனின் கழுத்தில் இருந்த தங்கச் சங்கிலியை எடுத்தான். அது ஒரு அடையாள பொருள் போல. அன்றைய மாலை இந்தச் செய்தி தமிழகம் மற்றும் கர்நாடகாவின் தலைநகரங்களை தாக்கியது. ஒரு மூத்த வன அதிகாரி வீரப்பனால் படுகொலை செய்யப்பட்ட செய்தி அரசுகளை உலுக்கியது. ஊடகங்கள் வீரப்பனை மிருகம் என்று வர்ணித்தன. ரங்கநாதன் இந்தச் செய்தியை கேட்டு மேசையில் இருந்த கண்ணாடியை ஆத்திரத்தில் உடைத்தார். சந்திரன் சாருக்கு கவசம் இருந்தும் என்ன பிரயோஜனம்? வீரப்பன் குறி வச்சா ஒரு போதும் அது தவறாது. அன்றிலிருந்து வீரப்பனை பிடிக்க சிறப்பு அதிரடிப்படை எஸ் டி எஃப் என்ற ஒரு மிகப்பெரிய அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்றது. வீரப்பன் தான் அமைத்த காட்டுச் சாம்ராஜ்யத்தின் மீது தனது முதல் அதிகார முத்திரையை பதித்துவிட்டான். இடம் கோபிநத்தத்தின் உட்பகுதி, ஒரு ரகசிய சிவன் கோவில். காலம் சந்திரன் படுகொலைக்கு பின் சிறிது காலம். வீரப்பன் இருட்டே வெளிச்சமாக தெரியும் அளவுக்கு பழக்கப்பட்டவன். ஆனால் இந்த கோவிலின் உள்ளே இருந்த மங்கலான அகல் விளக்கு வெளிச்சம் அவனை திகைக்க வைத்தது. அவன் எதிர்பார்த்தது ஒரு சந்திப்பு, தன் அண்ணன் மகள் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட சந்திப்பு. சுமார் இருபது வயதை தொட்டிருந்த ஒரு கிராமத்து பெண் கோவிலின் தூண் அருகே நின்று கொண்டிருந்தாள். அவளது முகம் பயத்தில் இல்லை, ஆனால் கண்களில் ஒருவித தீர்க்கம் இருந்தது. அவள்தான் முத்துலட்சுமி. வீரப்பன் அவளை நெருங்கினான். அவனது தோள்களில் துப்பாக்கியும் கண்களில் வேட்டையின் அனலும் தெரிந்தன. நான்தான் வீரப்பன், அவன் குரல் கனமாக இருந்தது. முத்துலட்சுமி சற்றும் அசரவில்லை. எனக்கு தெரியும், உங்களை கொல்ல அரசாங்கம் ஆட்களை அனுப்புதுன்னு தெரியும். எதுக்கு என்னை பார்க்க வந்தீங்க? வீரப்பனுக்கு அந்த பதிலின் துணிச்சல் ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு பெரிய குற்றவாளியிடம் ஒரு பெண் அஞ்சாமல் பேசுவது இதுவே முதல் முறை. நான் காட்டுக்கு ராஜா, ஆனா எனக்கு ஒரு ராணி வேணும். என் சந்தன சாம்ராஜ்யத்துக்கு வாரிசு வேணும், வீரப்பன் நேரடியாக கேட்டான். முத்துலட்சுமி சிரித்தாள். அது மெல்லிய சிரிப்பல்ல, கேலி கலந்த சிரிப்பு. ராஜா, நீங்க ராஜாவா இருந்தா எதுக்கு ஒளிஞ்சு ஓடணும்? உங்களைச் சுத்தி எத்தனை பேர் துப்பாக்கியோட இருக்காங்க? இது ராஜா வாழ்க்கை இல்லை, இது ஒரு மிருகத்தோட வேட்டை வாழ்க்கை. வீரப்பனுக்கு கோபம் வந்தது. ஆனால் அவளது துணிச்சல் அவனை கட்டுப்படுத்தியது. மிருகம்தான். மிருகத்துக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கக்கூடாதா? எனக்கு ஒரு மனைவி வேணும் முத்துலட்சுமி. பயம் இல்லாத, என்னை ஒருபோதும் காட்டிக் கொடுக்காத மனைவி. முத்துலட்சுமி வீரப்பனின் கண்களை உற்று பார்த்தாள். அவள் மனதில் வறுமையும் எதிர்காலத்தின் மீதான அச்சமும் இருந்தது. இந்த மனிதன் கொடூரமானவன். ஆனால் அவன் செல்வம் அசுரத்தனமானது. இவனுடன் இருந்தால் தன் குடும்ப வறுமை தீரும். நான் சம்மதிக்கிறேன், முத்துலட்சுமி மெதுவாகச் சொன்னாள். ஆனா என் குடும்பத்தை நீங்க பாதுகாக்கணும். அதுதான் என் முதல் தேவை. சம்மதம். வீரப்பன் ஒருபோதும் வாக்கு தவறமாட்டான். வீரப்பன் குரலில் மகிழ்ச்சி தெரிந்தது. அன்றைய இரவே அந்த கோவிலில் ரகசிய திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்ததும் வீரப்பன் அவளை தன் குகைக்கு அழைத்துச் சென்றான். மறுநாள் காலை தன் குகையின் நடுவே முத்துலட்சுமியை அமர வைத்தான் வீரப்பன். சுற்றிலும் துப்பாக்கிகளும் ஆயுதங்களும் குவிந்திருந்தன. வெளியிலிருந்து கேட்டால் யாரோ ஒரு இராணுவ முகாம் போல தோன்றும். அப்போது ஒரு கூட்டாளி ஓடி வந்தான். தலைவரே, போன வாரம் பிடிச்ச வன அதிகாரி ஒருத்தன் நம்ம மறைவிடத்தை காட்டி கொடுக்க போறானாம்.
அவனை கொன்னுடலாமா? முத்துலட்சுமி அந்த உரையாடலைச் சாதாரணமாக கேட்டாள். வீரப்பன் மனைவியின் முகத்தை பார்த்தான். இப்போது அவளது முகம் மாறியிருந்தது. பயம் விலகி ஒருவித பழக்கம் வந்திருந்தது. என்ன முத்து, என்ன நினைக்கிற? அதிகாரியை கொல்றது உங்க வேலை. ஆனா அதை இங்கே வெச்சு பண்ணாதீங்க. இந்த இடம் இனிமேல் நம்ம வீடு. இங்க ரத்தம் சிந்துனா நம்ம வாரிசுக்கு சாபம் வந்து சேரும், அவள் அமைதியாகச் சொன்னாள். வீரப்பன் அந்த கட்டளையை கேட்டதும் உறைந்து போனான். இது அவனது முதல் குடும்ப கட்டளை. சேகர், அவனை கூட்டிட்டு போ. காட்டுக்குள்ள ஒரு ரகசிய இடத்துல வேலையை முடி, வீரப்பன் கட்டளையிட்டான். வீரப்பன் தான் ஒரு கொலைகாரனாக இருந்தாலும் தன் குடும்பத்தின் மீதும் மனைவியின் மீதும் அசைக்க முடியாத விசுவாசத்தை வளர்த்து கொண்டான். முத்துலட்சுமியை அவன் ராணியாகவே நடத்தினான். ஆனால் இந்த வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. ஒருபுறம் கொலைகள், கடத்தல்கள், மறுபுறம் மனைவி, குழந்தை என்ற பந்தம். இந்த முரண்பாடுதான் வீரப்பனை மேலும் பலமிக்கவனாகவும் சிக்கலானவனாகவும் மாற்றியது. அவனது பிற்கால குற்றச் செயல்கள் அனைத்திலும் முத்துலட்சுமியின் நிழல் இருக்கும் என்று அவனுக்குத் தெரியாது. அவளது வார்த்தைகள் ஒருபோதும் மீற முடியாத காட்டுக் கட்டளைகளாக மாறின. இதன் தொடரை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.